ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
நான் நுவரெலியா மாவட்டம் குட்டியக்கொடை தோட்டம் மத்திய பிரிவு பவன்தலாவை சேர்ந்தவர். என் பேர் ஆர் ஏ விக்னேஸ்வரன். இந்த உலக சாதனையை வந்து அதாவது இந்த உலக சாதனையை வந்து நான் நிலைநாட்டுறதுக்கு முக்கிய காரணம் ஒன்று, மூணு குறிக்கோளை முன் வச்சு தான் அந்த சாதனையை நிகழ்த்துறேன். அதில் முதல் காரணம் வந்து மலையகத்தை சேர்ந்த எங்களுக்கு வந்து தோட்டக்காட்டானுங்கிற ஒரு பேர் ஒன்று இருக்குது. அதை எங்களுக்குன்னு ஒரு மலையகம்ங்கிற ஒரு பேர் இருக்கப்ப ஏன் தோட்டக்காட்டானுங்கிற ஒரு புது பேர் கொண்டு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி இழிவுபடுத்துகிற வார்த்தையை இனிமேல் உபயோகிக்காங்க. அந்த மாதிரி உபயோகிக்கும் பட்சத்தில் அது தண்டனைக்குரிய விஷயமாக வேண்டும் அப்படிங்கிற முதல் கோரிக்கையோடும், இரண்டாவது கோரிக்கையானது இலங்கையை சேர்ந்த எந்த பெண்மணி, இனம் மொழி மதம் அற்ற நமது நாட்டை சேர்ந்த எந்த பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியும் இப்போ வெளிநாட்டில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கான கவனிப்பு இல்லை, பராமரிப்பு இல்லை. ஸோ அதை கூர்ந்து க கவனிக்கும் வகையில் நமது ஜனாதிபதியிடம் நான் கோரிக்கை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஜனாதிபதி அவர்களே, இது உங்களுக்கான வேண்டுகோள். தயவு செஞ்சு நம்ம இலங்கையிலேருந்து வெளிநாட்டுக்கு செல்லும் ஒவ்வொரு தாய்மார்களும் சகோதர சகோதரிகளையும் க க கூர்ந்து கவனியுங்கள். அவங்களுக்கான தேவைகள் பூர்த்திப்படுதா, அவங்க சரியான இடத்துக்கு போயிருக்காங்களா, சரியான முறையில் அவங்களுக்கு அங்கீகாரம் வழங்கப்படுதா, அவங்களுக்கான சம்பளம் கிடைக்குதா, அவங்களுக்கு தங்கிடம் வசதி நல்லா இருக்கா, உணவு வசதி நல்லா இருக்குதா, அவங்களால இலங்கைக்கு தொடர்பு கொண்டு அவங்களோட குடும்ப குடும்பத்தினரோட பேச முடியுதா, வதைக்கப்படுகிறார்களா, சித்திரவதை செய்யப்படுகிறார்களா, இந்த அனைத்து காரியங்களையும் கூர்ந்து கவனிங்க. இலங்கை எம்பசியும் வெளிநாட்டு எம்பசியும் கூர்ந்து ஜனாதிபதியின் கீழ் இதை அணிவா தயவு செஞ்சு இந்த வந்து ஒரு கண்காணிப்பு பண்ணி அவங்களுக்கான பாதுகாப்பை தயவு செஞ்சு உறுதிப்படுத்துங்க. ஏன்னா பெண்கள் வந்து நேற்று கூட நம்ம டிக்டாக் சமூக வலையம் இந்த முகநூல் பக்கமெல்லாம் பார்க்குறோம், அடிக்கடியாக இறந்து போயிடுறாங்க. இந்த நிறைய கனவுகளும் ஆசையோடு போகிற ஒவ்வொரு பெண்மணிகளும் இப்படி இருக்கிறப்ப நமக்கு அது கவலை இல்லையா? நம் தேசத்தை சேர்ந்தவங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து நம்ம மொழியை சேர்ந்தவங்க, நம்ம மதத்தை சேர்ந்தவங்களா இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ அவங்கள வந்து பாதுகா பா காக்கணுங்கிறது என்னுடைய ரெண்டாவது குறிக்கோள். மூன்றாவது குறிக்கோள் வந்து எங்களை மாதிரி சாதனையாளர்கள் எங்களுக்கான அங்கீகாரத்தை தாங்க. எங்களுக்கு எனக்கெல்லாம் வந்து ஒரு காணி வசதி இல்லை, சொந்த வீடு இல்லை. எ என்னோடய மனைவி வெளிநாட்டில் தான் இருக்காங்க, இப்போ குவைட்டில், சரிங்களா. என்னோடய பிள்ளைங்களை வந்து ஒய்ஃபோட வீட்டில் தான் இருக்காங்க.
சரியா? வைஃப் பேர் சுகன்யா. அவங்க ஃபொரினில் இருக்காங்க. நான் இங்கே இங்கே கடுவலையில் ஒரு போர்டிங்கில் இருந்துக்கிட்டு தான் நான் என் குடும்பத்தை கொண்டு போய்கிட்டு இருக்கேன். ஸோ எங்களுக்கு ஒரு இடமோ ஒரு காணி வசதியோ இருந்தால் நானும் என் குடும்பத்தோட ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்துருக்கலாம். அந்த வசதி கூட இல்லாதனால தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. நிறைய சாதனைகளை செஞ்சுருக்கேன். யாராவது எனக்கான ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்களா? எந்த எத்தனையோ அரசாங்கம் வந்துருச்சு. இப்போ நான் அனுர சேர்கிட்ட நான் கேட்குறேன், நம்ம நம்ம நாட்டு கௌரவ பிர பிரதமர் பிரதமர் அம்மாக்கிட்டையும் ஜனாதிபதி அவர்கிட்டையும் நான் முன்வைக்கிற கோரிக்கை, எங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க, எங்களுக்கான தேவையை பூர்த்தி பண்ணுங்க அங்கிறத நான் வேண்டுகோளாக எடுத்துக்கிறேன். இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த பயணம் சாதனை பயணம் துவங்கினதுலேருந்து புத்தளத்தில் ஆரம்பமான இந்த அன்னை அறக்கட்டளை வந்து ஒரு ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்காங்க. இப்போ வரைக்கும் இப்போ கூட இந்த இந்த நிகழ்வை ஏற்படுத்தின கூட பாடு செஞ்சது கூட அன்னை அறக்கட்டளை தான். அதுக்கு முக்கியமாக கிரிவலம் அண்ணாவுக்கும் நம்ம சேர்மன்ஸ் மருங்க ராஜசேகர் அவ அவங்க எல்லாத்துக்குமே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். மனதார சந்தோஷத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை குறிக்கிறேன். ஸோ இனிமேலும் இந்த நான் வச்சுருக்க இந்த மூணு கோரிக்கையை கொண்டுக்கிட்டு தான் நான் இந்த நடைபவனியை நான் கொண்டு போய்க்கிருக்கேன் ஜனாதிபதி கிட்ட. தயவு செஞ்சு யாருமே இனிமேல் இழிவான முறையில் மலையக மக்களை பேசுவதை தவிர்த்துக்கொள்ளுங்க. மகளிர் மற்றும் நம்ம சகோதர சகோதரிகள், நம்ம அம்மாமாருங்களை அக்காமாருங்களை பாதுகாக்கணும். மூன்றாவது எங்களான எங்கள் மாதிரி சாதனையாளர்களுக்கான அங்கீகாரம் வழங்கணும். இந்த கோரிக்கையாகத்தான் நான் இந்த நடை சாதனையை ஆரம்பிச்சிருக்கேன். இன்றோடு பத்தாவது நாள் நான் என்னுடைய நடைப்பயணத்தை இது என்ன கருவாகடிங்கிற ஒரு ஊருக்கு நான் வந்து சேர்ந்திருக்கேன்.
கருவாக்கடி
வாழைச்சானிங்கிற ஏரியாவுக்கு நான் வந்திருக்கேன். இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த சாதனை நல்லபடியாக கொண்டு போய் ஜனாதிபதி கையில் இந்த மனுவை நான் கொடுக்கணுங்கிற நான் ஆசைப்பட்றேன். இதுக்கு உங்களை அன்பான மக்கள் உங்களிடமும் என் சகோதர சகோதரிகளிடம் பணிவான நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்களோட ஆதரவை நான் எதிர்பார்க்குறேன். நல்லபடியாக என் சாதனை தொடர. Thank you so much. இப்போது இந்த சாதனையானது நான் ஆரம்பித்த இடம் உங்களுக்கு தெரியும், கொழும்பு காலி முகத்தோடு நமக்கு கொழும்பு தலைநகரத்தில் ஆரம்பித்து புத்தளம், எலுவங்குளம், எலுவங்குளத்திலிருந்து மறுபடி புத்தளம், அனுராதபுர, மதவாச்சி, மன்னார், அதுக்கப்புறம் இல்லை இல்லை மன்னார், யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, அப்படின்னு இப்போ திருகோணமலை, திருகோணமலையிலேருந்து மூதூர், மூதூர்லேருந்து இந்த இன்றைக்கி இங்கே நான் வந்திருக்கிறேன்.
கிளின்டோ கிளின்டோ யாழ்ப்பாணம்.
ஸோ அடுத்த பயணம் வந்து அடுத்த இப்போ நான் மட்டக்களப்பு போகணும். மட்டக்களப்புலேருந்து அடுத்து அம்பாறை, அந்த மாதிரி இலங்கை சுற்றிய கடல் பகுதி ஓரத்தில் தான் நான் நடக்க போகிறேன். எனக்கு இருபத்தி ரெண்டு நாள் ச அவகாசம் இருக்குது. அதுக்குள்ளால் முடிக்கணுங்கிறது என்னுடைய உலக சாதனை. அதாவது கின்னஸ் புத்தகத்தில் இது என்னோட பதியப்படணும். அரசாங்கத்தில் என்னை என்னையும் கூர்ந்து கவனிக்கணும். எனக்கான நிலைப்பாடுகளை அரசாங்கம் செஞ்சு தரணும்ங்கிற ஒரு குறிக்கோளோடும் ஆதங்கத்தோடும் நான் இந்த சாதனையை நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். Thank you so much.
கஷ்டங்கள் நிறையா அனுபவிச்சு, கஷ்டங்கள் நிறைய இல்லாமல் இல்லை. ஒரு ஒவ்வொரு வனப்பகுதி வரப்பையும் யானை அச்சுறுத்தல், இரவு பயங்கர நிலை, அதெல்லாம் நான் அனுபவித்தேன். ஆனால் சந்தோஷங்கள்னு சொன்னால் இந்த மட்டக்களப்பு மாவட்டம் அன்னை அறக்கட்டளைங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வந்து எனக்கு செம்ம புதுசாக இருக்காங்க இப்போ வரைக்கும். அதாவது எனக்கு அவங்களோட தலைவர் எனக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு எனக்கு தேவையான அவ்வளோ சலுகையும் செஞ்சு தராரு. இன்றைக்கி தங்குமிட வசதி, உணவு வசதி எல்லாமே அவரோட செலவு தான். அவர் அவ அந்த அன்பான ஒரு மனதுக்கு வந்து நான் இன்னும் மறுபடியும் ஒரு முறை thanks சொல்லிக்கிறேன். மட்டக்களப்பு தாண்டும் வர மட்டக்களப்பில் நான் வந்து மறுபடியும் காலி முகத்திடலில் போய் இந்த சாதனை நிறைவு பெறும் வரைக்கும் இவரோட ஸ்பான்சர் எனக்கு கட்டாயம் கிடைக்கும். கட்டாயம் உங்களோட பாதுகாப்பும் உங்களோட அரவணைப்பும் அன்பும் எனக்கு கட்டாயம் கிடைக்கும். ஸோ அவரோட மட்டக்களப்பு தாண்டும் வரைக்கும் அவர் மட்டக்களப்பு அன்னை அறக்கட்டளைங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அவரோட அவரோட நானும் கைகோர்த்து தொடர்ந்து நடக்கிறது என்னோடய ஆசை. நன்றி அன்னை அறக்கட்டளை அமைப்புக்கு. Thank you so much. Hello, சொல்லுங்க. ஆமாம், லைவ்ல இருக்கும். லைவ்ல லைவ்ல.